டெல்லியில் போராடும் விவசாயிகளுக்கு ஆதரவாக திருச்சியில் மாணவர்கள் நடத்திய ஆர்ப்பாட்டத்தில் பார்வையற்றவர்களும் பங்கேற்றனர். வறட்சியால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளின் கடன்களை முற்றிலுமாக தள்ளுபடி செய்ய வேண்டும், தற்கொலை செய்து கொண்ட விவசாயிகளுக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும், நதிகளை இணைக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக விவசாயிகள் கடந்த 20 நாட்களாக டெல்லியில் போராடி வருகின்றனர். இவர்களுக்கு ஆதரவு தெரிவித்து தமிழகம் முழுவதும் ஆங்காங்கே பல்வேறு ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக திருச்சி உழவர் சந்தை மைதானத்தில் மாணவர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதில் பார்வையற்றோரும் பங்கேற்று மத்திய மாநில அரசுகளை கண்டித்து கோஷங்கள் எழுப்பினர்.
விவசாய மாரடைப்பாலும் தற்கொலையாலும் மரணமடைந்த விவசாயிகளின் அவர்கள் குடும்பத்துக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டியும் மற்றும் பல கோரிக்கை, தமிழகத்தில் ஹைட்ரோ கார்பன், மீத்தேன் போன்ற திட்டங்களை தமிழகத்தில் அனுமதிக்கக்கூடாது, இந்திய அரசு அதை முற்றிலுமாக கைவிட வேண்டும் என்பன கோரிக்கைகளை வலியுறுத்தி மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக இங்கே இன்றைய போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது.
விவசாயம் பண்ணால் மட்டும்தான் நம்ம சாப்பிடவே முடியும். அப்படிப்பட்ட விவசாயிகளுக்கே வந்து இவ்வளோ பெரிய போராட்டம் நடக்கிறப்ப யாருமே கண்டுக்காமல் இருக்க இந்த அரசுக்கு எதிராக தான் நாங்கள் போராட்டத்தில் இறங்கியிருக்கோம். கண்டிப்பாக விவசாயிகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். தீர்வு கிடைக்கலனா இந்த போராட்டம் கண்டிப்பாக தொடரும்.